பாலக்கோடு தேசிய நெடுஞ்சாலையில் லாரி மீது சொகுசு கார் மோதியதில் கேரள நடிகர் சின்டாம் சாக்கோ தந்தை சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மலையாள நடிகரான சின்டாம் சாக்கோ கேரள மாநிலம் கொச்சியில் இருந்து பெங்களூரு நோக்கி சொகுசு காரில் குடும்பத்துடன் இன்று காலை சென்று கொண்டிருந்தார். அவரது தந்தை சிபி சாக்கோ, தாய் மரியம் கார்லஸ், சகோதரர் ஜோகோ சாக் ஆகியோருடன் சென்று கொண்டிருந்த நிலையில் காரை கேரள மாநிலம் திருச்சூரைச் சேர்ந்த அனீஸ் என்பவர் ஓட்டி சென்றார். பாலக்கோடு அருகே பாறையூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே சென்று கொண்டிருந்த போது முன்னால் சென்ற லாரி மீது சொகுசு கார் மோதியது. இதில் நடிகரின் தந்தை சிபி சாக்கோ சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஓட்டுநரை தவிர மற்ற மூவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்த பாலக்கோடு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்த்தனர். உயிரிழந்த சிபி சாக்கோவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.